ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளிகோவில் சார்பில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம குருதி பூஜை பண்ணுவது எதுக்கு, எந்த தேவதைக்காக குருதி பூஜை பண்ணணும், அந்த குருதி பூஜை பண்ணும்போது என்ன என்ன காரியங்கள் நடக்குங்கிற ஒரு காரியம்தான் நம்ம இந்த வீடியோ பதிப்பில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்ம குருதி பூஜைங்கிறது தந்திர விதியில் செய்யக்கூடிய பூஜை தான் குருதி பூஜைன்னு நமக்கு சொல்லலாம். முன்னாடி காலங்களில் இந்த சேவல் பலி கொடுத்து பண்ணுறதும் அது ஒரு குருதி பூஜை தான். அதோட ஒரு வேற ஒரு ரீதி தாந்திரிக விதியில செய்கிறது குருதி பூஜைன்னு இன்னைக்கு நம்ம செய்து வரோம். அப்போ இந்த பூஜையில் வந்து நம்ம கேரளா முறையில் தான் தாந்திரிகத்தில் கூடுதல் பிராதானியம் கொடுப்பாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. தமிழ்நாடு மற்ற மேகலையிலெல்லாம் கொடுக்குறாங்க, செய்கிறாங்க, அது தப்பு கிடையாது, அதுவும் விதி தான். ஆனால் கேரளாவில் வந்து செய்கிற ஒரு விதிகள்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து கேரளாவில் ஃபேமஸான ஒரு காளி கோவில்னு சொல்லலாம் நம்ம சோட்டானிக்கரை பகவதி, அதுவும் காளியோட பாவம் தான். அதே மாதிரி கொடுங்கல்லூர், இந்த மாதிரி கோவிலில் குருதி பூஜை பண்ணுவாங்க. அப்போ காளியும் காளியோட பூதகணங்களுக்கு தான் முக்கியமாக பண்ணுவாங்க குருதி பூஜைங்கிறது. அப்போ அது மாதிரி துர்கா தேவிக்கும் குருதி பூஜை பண்ணுவாங்க. பின்ன பைரவன், வீரபத்ரன் அந்த மாதிரி உள்ள தேவதைக்கும் குருதி பூஜைகள் பண்ணுவாங்க. அப்போது தந்திர விதியில் குருதி பூஜை பண்ணும்போது நம்ம வந்து மஞ்சப்பொடி, அதே மாதிரி சுண்ணாம்பு கலக்கி அதில் ஞாலிப்பூவன் பழம் போட்டு அதில் தண்ணி ஊற்றி அப்படி மலர் தர்பியில் ஜெபம் பண்ணி அந்த மாதிரி ஒருபாடு காரியங்கள் பண்ணி தான் இந்த குருதிக்கு பவர் கொடுத்து குருதி பூஜை பண்ணுறது. முக்கியமாக வந்து காளி தேவிக்கு வந்து குருதி பூஜை பண்ணும்போது அந்த தேவதைகளுக்கு அந்த தேவதை கூட இருக்கிற பூதகணங்கள், அந்த நம்ம காளியோட தியானத்திலேயே வருது பூத பிரேத மாதர் சகிதம் அப்படி. இப்போ பூத பிரேதங்களுக்கு எல்லாம் அம்மாவான, அதாவது நமக்கு மட்டுமல்ல பூதங்களும் பிரேதங்களுக்கு எல்லாமே அம்மாவான காளிக்கு பண்ணும்போது அந்த பூதகணங்களுக்கு எல்லாம் அந்த குருதி நம்ம தெளிச்சு கொடுக்கணும். அப்போ அப்படி நம்ம செய்யும்போது ஒரு ஆளுக்கு ஏற்பட்டக்கூடிய எதிரிகள் செய்யக்கூடிய துஷ்டதரங்கள், அதாவது செய்வனை, பில்லி சூன்யம், ஒரு மனிதனுக்கு பாதிச்சிருக்கிற பாதா தோஷம், பிரேத பாதா தோஷம், செய்வனை, இதெல்லாம் விலகிடும். அப்போ அதே மாதிரி ஒரு காளியை வச்சு பூஜை பண்ணுறவன் செய்யக்கூடிய சில பாதிப்புகள் அதெல்லாம் உண்மையான குருதி பூஜையால் நமக்கு மாற்றப்படும். அதாக்கும் இந்த குருதியில் வச்சு இப்போ குருதியில் வந்து செங்குருதி பண்ணுவாங்க, அதே மாதிரி கருங்குருதின்னு சொல்லுவாங்க. அதுவும் கருங்குருதியோட விளக்கம் அது நான் ஒரு அடுத்த ஒரு வீடியோ பதிப்பில் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி பூஜைகள் பண்ணி நம்ம ஒரு ஆளுக்கோ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை மாத்திரக்க நமக்கு பண்ணலாம். இது வந்து காளிக்கு வந்து பிரீதி கொடுக்குற ஒரு பூஜை தான். அதாவது நமக்கு வந்து சரிக்க காளிக்கு ரத்தம் கொடுக்கறதுக்கு துல்லியமானது தான் இந்த தந்திர விதியில் வந்து ரத்த சங்கல்பமாக இந்த குருதியை பண்ணி பூஜை பண்ணுறோம். அப்போ இந்த குருதி பண்ணும்போது இந்த காளிக்காக இருந்தாலும் துர்கா, வீரபத்ரன், அதே மாதிரி பைரவன், அந்த மாதிரி அதே மாதிரி விஷ்ணுமாயாவுக்கும் குருதி பூஜைகள் பண்ணுவாங்க. அது நம்ம நறுக்கு வச்சுட்டு உள்ள ஒரு குருதி பூஜை விதிகள் இருக்குது. அதே மாதிரி ஓலை வைத்து 64 களம் வச்சு அதில் தேவதையை வச்சு குருதி பண்ணுற முறைகள் இருக்குது. அப்போ ஒருபாடு அதே மாதிரி வாழை வச்சு பண்ணுவாங்க. வாழை கட்டி அந்த வாழை வந்து தாருகன் சங்கல்பமாக, அது எதிரி சங்கல்பமாக நினச்சி அந்த குருதி பூஜை பண்ணி அந்த தாருகனை தலை காளி வெட்டுற மாதிரி நம்ம சங்கல்பிச்சு வெட்டும்போது நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், ஒரு மனிதனோட மனசில் நினைச்சக்கூடிய எதிரிகள், அந்த மனசில் இருக்கிற துரிதங்கள் எல்லாம் மாறக்க வேண்டியதுதான் முக்கியமாக குருதி பூஜை செய்து வருகிறது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது மந்திரக்கலையிலே சிரேஷ்டமான ஒரு மந்திரக்கலை தான். ஆனால் இது கரெக்டாக தெரியணும். சும்மா வந்து இந்த குங்குமத்தையும் இல்லைன்னா மஞ்சள் பொடி சுண்ணாம்பை தடவிட்டு கலக்கிட்டு இதுதான் குருதி சொல்லி உதவக்கூடாது. அதுக்கு அந்த மந்திரங்கள் கரெக்டாக கொடுத்து செய்யும்போது தான் அந்த முறைகள் கரெக்டாகிறது. தந்திர விதியில் பண்ணும்போது தந்திர விதமான முத்திரைகளும் அந்த மாதிரி பஞ்சமகாரம் சேர்த்து பண்ணுறவங்க பண்ணுவாங்க. இல்லாமல் பண்ணாலும் பூஜை ஏற்றுக்கும் கண்டிப்பாக பவர் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் மந்திரங்களுக்கு அங்கே பவர் இருக்குது. அதை படித்து தெரிஞ்சு செய்யும்போது அதோட பவராக இருக்கும். வேறு ஏதாவது குருதி சம்மந்தமான சந்தேகம் இருந்தால் தயவு செய்து கேளுங்க, நான் சொல்லுறேன். எனக்கு தெரிஞ்ச விதிகள் நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன்.